ஹாய் நண்பா நண்பீஸ், சேலரி பர்சனுக்குலாம் ஒரு குட் நியூஸுங்க. இபிஎஃப்ஓ ஒரு சூப்பரான விஷயம் பண்ண போகிறாங்க. பிஎஃப் நிதியை வந்து கணக்கீடு செய்வதற்கான ஊதிய உச்சவரம்பை இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து ரூ. 15,000 என்ற அளவில் இருக்குது. இதை வந்து ரூ. 21,000 இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து வரக்கூடிய பட்ஜெட்டில், மத்திய பட்ஜெட், அதாவது பிப்ரவரி 21 அன்னைக்கு தாக்கல் செய்யப்படும்ன்ட்டு தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ அப்படி இன்க்ரீஸ் பண்ணுறப்போ என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கும் பார்க்கலாம். 2014ஆம் ஆண்டு வரைக்கும் பிஎஃப் கணக்கிடுவதற்கான ஊதிய உச்சவரம்பு பார்த்தீங்கன்னா ரூ. 6,500 இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரூ. 15,000 இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போது ரூ. 21,000 இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. சப்போஸ் இந்த திட்டத்தின் கீழே இந்த ஊதிய வரம்பு ரூ. 21,000 இன்க்ரீஸ் ஆச்சுன்னா, வருங்கால வைப்பு நிதி பென்ஷன் திட்டத்தில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ்லாம் அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ அதிகபட்ச நிதியுடன் ஓய்வு பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் தொகையும் இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் எம்ப்ளாயீஸோடைய சம்பளத்தில் பிஎஃப் பங்களிப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரூ. 15,000 என்ற அளவில் அதில் 12% வந்து பிஎஃப் பங்களிப்பாக வழங்குறாங்க. மேலும் இதில் குறிப்பிட்ட தொகை பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸோடைய சேலரிலையும் அப்புறம் வந்து எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுற நிறுவனத்தில் இருந்தும் பங்களிப்பு வந்து கொடுக்குறாங்க. உதாரணமாக இப்போ சொல்லணும்னா, இப்போ ரூ. 15,000 என்ற ஊதிய உச்சவரம்புல பென்ஷன் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரூ. 7,500 என்ற அளவில் வருது. அதுவே வந்து ஊதிய உச்சவரம்பு 21,000 இன்க்ரீஸ் ஆச்சுன்னா மாதாந்திர பென்ஷன் தொகையின் அளவு பார்த்தீங்கன்னா ரூ. 10,050 அதிகமாகும் சொல்கிறாங்க. ஸோ பென்ஷன் மதிப்பு மாதத்துக்கு ரூ. 2,550 இன்க்ரீஸ் ஆகும். ஏற்கனவே வந்து தொழிலாளர் யூனியன்கள்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இபிஎஃப்ஓ ஊதிய உச்சவரம்பு 25,000 இன்க்ரீஸ் பண்ணி ஆகணுன்ட்டு கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் 2023ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பணவீக்கம் விகிதம் வந்து 5.1% இருக்குது. அதுவே 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் 6.2 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு இந்த இபிஎஃப்ஓ பங்களிப்புக்கான ஊதிய உச்சவரம்பை இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கவர்மெண்ட் வந்து ரூ. 25,000 இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா இல்லை 21,000 இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா பார்க்கலாம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் உங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அது இல்லாமல் ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் டைமில், அதுவும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.